Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சர்வ சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அட் the same time ரொம்ப எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று புதன்கிழமை எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று மகாலயபட்ச அமாவாசையானது வந்திருக்கு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை என்று அழைக்கப்படும். மேலும் மகாலயபட்சங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 15 நாட்கள். புரட்டாசி பௌர்ணமி முடிந்து புரட்டாசி அமாவாசை வரை இருக்கக்கூடிய 15 நாட்கள் மகாலயபட்சம் என்று அழைக்கப்படும். இந்த மகாலயபட்ச நாட்கள் முன்னோர்களை திதி கொடுத்து வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாட்கள். மகாலயபட்ச அமாவாசையோடு இந்த மகாலயபட்சமானது நிறைவு பெறும். ஸோ இன்று மகாலயபட்ச அமாவாசை, இன்றோடு மகாலயபட்சம் முடிவடைகிறது. இந்த மகாலயபட்ச அமாவாசையில் என்ன மாதிரி காய்கறிகள் சமைக்கணும், என்ன இது மெயினாக வந்து சமைக்கக்கூடாது, என்ன மாதிரி சமைக்கும் போது கவனமாக இருக்கணும், இந்த நாளில் 12 ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நிறைய வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் இப்போ என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, இன்று மகாலய அமாவாசையில் விளக்கு வைத்து ஒரு வழிபாடு வந்து பண்ணணும். அந்த வழிபாடு எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேலும் மகாலய அமாவாசை அன்னைக்கு இன்று திதி கொடுக்க முடியாதவங்க நீங்கள் செய்ய வேண்டிய விளக்கு பரிகாரம் இது. ஸோ இந்த விளக்கு பரிகாரத்தை செய்து மகாலய அமாவாசையில் வழிபாடு செய்த பலனை பெற்றுக்குங்க. மகாலய அமாவாசை, மகாலயபட்சம் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாபமானது வந்தே தீரும். அந்த சாபம் நீங்கிறதுக்கு தான் இன்று மகாலயபட்சம் அமாவாசையில் இந்த விளக்கு பரிகாரமாவது செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இன்று என்ன விளக்கு பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக மகாலயபட்சம் என்று அழைக்கப்படக்கூடிய 15 நாட்கள் முன்னோர்களை நினைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும் என்பது ஒரு நியதியாக சொல்லப்படுது. மேலும் இந்த 15 நாட்கள் துதி கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அப்படி இந்த 15 நாட்கள் செய்ய முடியாதவங்க மகாலய அமாவாசையான இன்றாவது ஒரு நாள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவர்களை நினைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தோம் என்றால் நம்மளுடைய முன்னோர்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லை என்றால் முன்னோர்களுடைய சாபம் நமக்கு வரும். ஸோ இன்று ஒரு நாள் முன்னோர்களை வழிபட்டால் சாபம் நீங்கும் என்று கூறப்படுது. ஒருவேளை இந்த நாள்லையும் உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்தாகணும். ஒருவேளை இன்றைய தினத்தில் இல்லை இதுக்கு முன்னாடி 15 நாட்களில் தர்ப்பணம் கொடுக்க என்னால் முடியல, திதி தர முடியல அப்படின்னு சொல்கிறவங்க அமாவாசை இன்று முடியறதுக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. அப்படி செய்தீங்கன்னா முன்னோர்களை வழிபட்ட பலன் கிடைக்கும். பொதுவாக அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்ய இயலாத சூழ்நிலையில் இருப்பவங்க நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாது, சாபம் தான் வந்து சேரும். அந்த சாபம் வந்துட்டாவே நம்ம வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த துன்பத்தெல்லாம் நம்ம அனுபவிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த பரிகாரத்தை அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இன்று நீங்கள் மகாலய அமாவாசையில் வழிபாடு செய்யாமல் இருந்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தையாவது செய்திடுங்க. பொதுவாகவே அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் பலருக்கும் இருக்குது. அப்படி ஒவ்வொரு மாதமும் செய்ய முடியாதவங்க தை அமாவாசை, முக்கியமாக புரட்டாசியில் வந்திருக்கக்கூடிய இன்றைய அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்து முன்னோர்களுக்கு பிடித்தமான பொருட்களை படையிலிட்டு விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யணும். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று கூறப்படுது. அப்படி இப்போ நான் சொன்ன இந்த காரியத்தை இன்று செய்ய இயலாத சூழ்நிலையில் இருப்பவங்க நீங்கள் இன்று செய்ய வேண்டிய காரியம் என்னங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது எந்தவித திதியும் படையிலும் கொடுக்க இயலவில்லை என்றாலும் இன்று மகாலய அமாவாசையில் மாலையில் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய படத்தை வந்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. முன்னோர்களுடைய படம் இல்லைனாலும் நீங்கள் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை செய்தாகணும். முன்னோர்கள் படம் இருந்தால் முன்னோர்கள் படத்தை சுத்தம் செய்ததுக்கு பின்னாடி அவங்களுக்கு சந்தன குங்குமத்தில் பொட்டு வைத்துடுங்க. சந்தனம் வைத்து குங்குமம் வைக்கணும். வைத்துட்டு ஏதாவது 1-2 வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு அலங்காரம் பண்ணுங்க. பூக்களே இல்லை அப்படின்னாலும் வெறும் துளசி இலை இருந்ததுன்னா துளசி இலையை கொண்டு அலங்காரம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி தீபம் ஒன்று ஏற்றி வைங்க. பிறகு அந்த தீபத்துக்கு பக்கத்திலேயே எச்சிப்படாத ஒரு டம்ளர் எடுத்து அந்த டம்ளர் நிறைய சுத்தமான நல்ல தண்ணீரை ஊற்றி வைத்திருங்க. வைத்ததுக்கு பின்னாடி ஒரு கற்பூரத்தை ஏற்றி அவங்களுக்கு வழிபாடு வந்து செய்யுங்க.
இந்த வழிபாடு செய்து முடித்ததை உடனே திரும்ப உங்கள் வீட்டு வாசலில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்யணும். அதாவது உங்களுடைய நிலைவாசல், அதாவது வீட்டுடைய வாசல் இருக்குல்ல, அங்கு வெளியே ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைக்கணும். அங்கு தீபத்தை ஏற்றி வைத்து அங்கேயும் ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரை வந்து வைக்கணும். வைத்து முன்னோர்களை நினைத்து அங்கேயும் ஒரு கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் இன்று மாலையில் இந்த ரெண்டு இடத்துல நான் சொன்னது போல் நீங்கள் தீபம் ஏற்றி டம்ளர் நிறைய தண்ணீர் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மகாலய அமாவாசையில் இன்று நீங்கள் எந்த ஒரு திதி தர்ப்பணம் படையெல்லாம் செய்யாமல் இருந்தாலும் இதை நீங்கள் செய்கிறதன் மூலிமா இந்த திதி தர்ப்பணம் படையல் போட்ட புண்ணியம் வந்து இந்த பரிகாரம் வந்து பெற்றுத்தரும். அதாவது விளக்கு வைத்து டம்ளர் நிறைய தண்ணீர் வைக்கக்கூடிய இந்த ஒரு விதிமுறையானது நமக்கு பெற்றுத்தரும். அதனால் மறக்காமல் இன்று மகாலய அமாவாசையில் திதி தர்ப்பணம் படையல் போடாமல் இருக்கிறவங்க மாலையில் ஒரு 6 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை வீட்டில் வந்து செய்திடுங்க. இன்றைய தினத்தில் அதுக்கப்புறம் பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்ய வேண்டும். அப்படி உங்களுக்கு தானம் செய்கிற அளவுக்கு எதுவும் இல்லை என்றால் பாகற்காய், வாழைக்காய், பலாக்காய், பிரண்டை போன்ற பொருட்களை தானமாக தரணும். இதை நீங்கள் தந்தீங்கன்னாவே முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். மேலும் இன்றைய தினத்தில் குலதெய்வ ஆலயம் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு வந்து செய்யுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்று உங்களுடைய ஏரியா வந்து புனிதமான இடத்துல தான் இருக்குது அப்படின்னா புனித ஆறு கண்டிப்பாக அங்கே இருக்கும். ஸோ புனித ஆறு, தீர்த்தங்கள் போன்றவற்றில் நீராடுவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற செய்யும். அதனால் நீங்கள் புனிதமான நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீராடுங்க. இவை அனைத்துமே செய்ய இயலவில்லை என்பவர்கள் இன்று மாலையில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் 10 நிமிடமாவது அமர்ந்து உங்கள் வீட்டில் முன்னோர்களை நினைத்து தியானம் செய்தாலே முன்னோர்களுடைய அருள் கிடைக்கும். அதே போல் முகம் தெரியாத ஏழை எளியோருக்கு உங்களால் இயன்ற அளவு அன்னதானம் செய்வதும் முன்னோர்களுடைய சாபத்திலிருந்து நீங்கள் பெற்று அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஆக மொத்தம் இன்று நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நான் சொன்ன இந்த விதிமுறைகள்லாம் வந்து செய்திடுங்க. அதாவது இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு இன்று ஒரு நாள் நான் சொன்னது போல் நீங்கள் பரிகாரம் வந்து செய்திடுங்க. ஏற் சொன்ன இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற முடியும். ஸோ அந்த ஒரு இதோடு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். மகாலய அமாவாசையை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க இன்று இந்த ஒரு முக்கியமான வீடியோ பார்த்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை ஃபாலோ பண்ணி மகாலய அமாவாசையுடைய பலனை பெற்றுக்கோங்க.
நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு அவங்களும் இந்த மகாலி அமாவாசையை மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பரிகாரம் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த தாள்களை பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப இன்று ஒரு நாள் பயனடையட்டும். பரிகாரம் இன்று அமாவாசையில் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னாவே போதும், மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.